மும்மூர்த்திகள் என்ன மூவுலகம் என்ன, அன்னைக்கு முன்னாலே அகிலமும் என்ன. கிளியை பிடித்தகை சூலமும் எடுக்கும், பகையை கெடுக்கும் நல் முத்தியும் கொடுக்கும். வந்து பணிந்திட வாழ்வை கொடுக்கும், ஆணவ குரல்தனை அடியோடு சாய்க்கும். அம்மனை நம்பினால் தொட்டது துலங்கும், சூது பகையெல்லாம் பார்த்தால் கலங்கும். அம்மனின் சன்னதி அச்சம் தவிர்க்கும், ஆசை அடங்கிடும் ஞானம் பிறக்கும். பூஜை முடிந்ததும் குங்கும பிரசாதம், உள்ளம் குளிர்ந்தவள் அருள் தரும் நேரம். கேட்டது கிடைக்கும் போதும் வரைக்கும், அம்மா அம்மா என்றால் நிம்மதி பிறக்கும். அம்மா அம்மா என்றால் நிம்மதி பிறக்கும். ஆங்காரி அவளே ஓங்காரி அவளே, கருமாரி மகமாயி திரிசூலி முத்துமாரி தண்டுமாரி சோட்டானிக்கர பகவதியே எல்லையம்மா. ஆயிரம் கண்ணுடையாள் என் தாயும் அவளே, ஆயிரம் கண்ணுடையாள் என் அன்னையும் அவளே. ஓம் சக்தி ஓம். ஆத்தா உன் கோவிலுக்கு காப்பு ஒண்ணு கட்டிக்கிட்டு ஆடி வந்தோம் கூடி வந்தோம் எல்லையம்மா.
அத்தா உன் கோயிலுக்கு காப்பு ஒண்ணு கட்டிக்கிட்டு ஆடி வந்தோம் கூடி வந்தோம் எல்லையம்மா. உன் தேரோடு வீதியெல்லாம் நான் பாடி ஓடி வர பாவங்களும் தீருமம்மா எல்லையம்மா. உன் தேரோடு வீதியெல்லாம் நான் பாடி ஓடி வர பாவங்களும் தீருமம்மா எல்லையம்மா. செந்நிறத்து பொன்முகத்தை கொண்டிருப்பவளே, எங்களுக்கு நல்ல வழி சொல்ல வந்தவளே. செந்நிறத்து பொன்முகத்தை கொண்டிருப்பவளே, எங்களுக்கு நல்ல வழி சொல்ல வந்தவளே. தாயே ஆத்தா உன் கோவிலுக்கு காப்பு ஒண்ணு கட்டிக்கிட்டு ஆடி வந்தோம் கூடி வந்தோம் எல்லையம்மா. உன் தேரோடு வீதியெல்லாம் நான் பாடி ஓடி வர பாவங்களும் தீருமம்மா எல்லையம்மா. அத்தா உன் கோவிலுக்கு காப்பு ஒண்ணு கட்டிக்கிட்டு ஆடி வந்தோம் கூடி வந்தோம் எல்லையம்மா எல்லையம்மா. வாடியம்மா கோலவிழி காட்டிவிடு நல்ல வழி. வாடியம்மா கோலவிழி காட்டிவிடு நல்ல வழி. வெள்ளி பிரம்பெடுத்து வீதி வலம் செய்பவளே, பள்ளிக்குரத்தி மணவாளனையும் பெற்றவளே. வெள்ளி பிரம்பெடுத்து வீதி வலம் செய்பவளே, பள்ளிக்குரத்தி மணவாளனையும் பெற்றவளே. விண்ணையும் மண்ணையும் காத்திருப்பாயே, எங்களை நல்வழி சேர்த்து வைப்பாயே. விண்ணையும் மண்ணையும் காத்திருப்பாயே, எங்களை நல்வழி சேர்த்து வைப்பாயே. ஆயிரம் கோடி கோயிலும் உண்டு, என் உள்ளம் போலே சந்நிதி ஏது.
ஆயிரம் கோடி கோயிலும் உண்டு, என் உள்ளம் போலே சந்நிதி ஏது? செந்நிறத்து பொன்முகத்தை கொண்டிருப்பவளே, எங்களுக்கு நல்ல வழி சொல்ல வந்தவளே. செந்நிறத்து பொன்முகத்தை கொண்டிருப்பவளே, எங்களுக்கு நல்ல வழி சொல்ல வந்தவளே. தாயே அத்தா உன் கோவிலுக்கு காப்பு ஒன்னு கட்டிக்கிட்டு ஆடி வந்தோம் கூடி வந்தோம் எல்லையம்மா. உன் தேரோடு வீதி எல்லாம் நான் பாடி ஓடி வர பாவங்களும் தீரும் அம்மா எல்லையம்மா. அத்தா உன் கோவிலுக்கு காப்பு ஒன்னு கட்டிக்கிட்டு ஆடி வந்தோம் கூடி வந்தோம் எல்லையம்மா எல்லையம்மா. எல்லையில்லா எல்லையம்மா நல்லவளே பச்சையம்மா. எல்லையில்லா எல்லையம்மா நல்லவளே பச்சையம்மா. தன்னை மறந்து வளர்த்தி மிதிக்கும் வேளையிலே பம்பை உடுக்கை ஒலி வந்து விழும் காதினிலே. தன்னை மறந்து வளர் தீ மிதிக்கும் வேளையிலே பம்பை உடுக்கை ஒலி வந்து விழும் காதினிலே. அந்நேரம் தேகமெங்கும் பரவசமாகும், அம்மா என்னும் குரலில் மனம் வசமாகும். சின்ன குழந்தைகளும் தீ மிதித்தாடும், தள்ளாத வயதுகளும் தளிர் நடை போடும். ஆயிரம் கோடி கோயிலும் உண்டு, என் உள்ளம் போலே சந்நிதி ஏது? ஆயிரம் கோடி கோயிலும் உண்டு, என் உள்ளம் போலே சந்நிதி ஏது?
எங்களுக்கு நீ இருக்க ஏது குறையம்மா, மஞ்சளுக்கு காவல் என்ன வந்த எல்லையம்மா. எங்களுக்கு நீ இருக்க ஏது குறையம்மா, மஞ்சளுக்கு காவல் என்ன வந்த எல்லையம்மா.
தாயே அத்தா உன் கோயிலுக்கு காப்பு ஒண்ணு கட்டிக்கிட்டு ஆடி வந்தோம் கூடி வந்தோம் எல்லையம்மா. உன் தேரோடு வீதி எல்லாம் நான் பாடி ஓடி வர பாவங்களும் தீரும் அம்மா எல்லையம்மா. செந்நிறத்து பொன்முகத்தை கொண்டிருப்பவளே, எங்களுக்கு நல்ல வழி சொல்ல வந்தவளே. செந்நிறத்து பொன்முகத்தை கொண்டிருப்பவளே, எங்களுக்கு நல்ல வழி சொல்ல வந்தவளே செங்கல்லையம்மா, எல்லையம்மா, நாளெல்லாம் திருநாளாக்கும் அல்லவளே வெட்டுவானம் எல்லையம்மா. வெப்ப மரங்களே சாமி வந்து ஆடுதே தாயே உன்னாடி காத்துல. வெப்ப மரங்களே சாமி வந்து ஆடுதே தாயே உன்னாடி காத்துல. அம்மா பொங்க வச்சோமே பொங்கல, பொங்கலை ஏத்துக்கிட்டா மனங்குளிரும் பூமி, தேவாதி மூவருக்கும் நீ தாண்டி சாமி.
வெள்ளிக்கிழமை மஞ்ச குளிச்ச மாக்கோலமிட்டு பொங்கல வச்சு பூச முடிக்க சந்தோஷமாச்சு. வெள்ளிக்கிழமை மஞ்ச குளிச்ச மாக்கோலமிட்டு பொங்கல வச்சு பூச முடிக்க சந்தோஷமாச்சு.
வெப்ப மரங்களே சாமி வந்து ஆடுதே தாயே உன்னாடி காத்துல. அம்மா பொங்க வச்சோமே பொங்கல. அங்காளி ஈஸ்வரி என்று ஆரம்பித்து அம்மம் அம்மா எத்தனை பேர் உனக்கு ஏடெடுத்து படிச்சோம். இன்னும் ஓர் ஆயிரம் பேர் நீ எடுத்து வந்தாலும் அத்தனை அம்மானுக்கும் கோவில் ஒண்ணு எடுப்போம். அத்தா உன் தேரு முன்னே கரகாட்டம் கோடி, ஆடம்மா ஆடு நீயும் சிரித்தாடு தாயி. அத்தா உன் தேரு முன்னே கரகாட்டம் கோடி, ஆடம்மா ஆடு நீயும் சிரித்தாடு தாயி. உன் கருவறை வாசலிலே சாதி இல்ல பேதம் இல்ல தாயே உம் முன்ன வேப்ப மர காத்திருக்க நோய் நொடி இல்ல. சாதி இல்ல பேதம் இல்ல தாயே உம் முன்ன வேப்ப மர காத்திருக்க நோய் நொடி இல்ல. அந்த வெப்ப மரங்களே சாமி வந்து ஆடுதே தாயே உன்னாடி காத்துல அம்மா பொங்க வச்சோமே பொங்கல. காப்புன்னு கட்டிக்கிட்டு காப்பாத்து தாயே என்று செவ்வாட நொம்பிருந்து கோவிலிலே கூ.
வணக்கம்.
வணக்கம்.
செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோயில் மண்டப தெருவில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சக்தி முத்துமாரியம்மன் ஆலயத்திலிருந்து ஆண்டாண்டு காலமாக சுமார் ஒரு இரநூறு ஆண்டு காலமாக பழமை பெருத்த கோயிலாக இந்த கோயில் விளங்குது. இந்த முத்துமாரியம்மன் ஆலயத்தில் பரம்பரையாக பம்பை அடிக்கக்கூடியவர்கள், பூசாரியாக இருக்கக்கூடியவர்கள், ராஜமேளம் அடிக்கக்கூடியவர்கள், பொலி ஓடக்கூடியவர்கள், குடம் முறிப்பது என்று சொல்லக்கூடிய ஏகாலியாக இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே தற்போது வேலை செய்யக்கூடியவர்கள் உட்பட இதற்கு முன்னதாக அவர்களுடைய தாத்தா, பாட்டனார், முப்பாட்டனார் என்று பரம்பரையாக இருக்கிறாங்க. இப்படி அனைவருமாக மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து செய்யக்கூடிய இந்த அம்மனுடைய அருளை பெற பெற்று சீரும் சிறப்போடு தன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய எல்லா குறையும் தீர்க்கும் அளவுக்கு சக்தி வாய்ந்தவளாக இந்த அம்மா இருக்கின்றாங்க. அது மட்டும் இல்லை, இந்த அம்மாவை நினைத்து குழந்தை வரம், மாங்கல்ய வரம் மற்றும் மனதில் இருக்கக்கூடிய குறையெல்லாம் தீர்ப்பவளாக இங்கே வந்து மிகப்பெரிய விஷயமாக கருதப்படக்கூடியது. தற்போது இங்கே வந்து அந்த அம்மாவை க நினைத்து கையில் கயிறு கட்டி கொண்டு செல்லக்கூடிய ஒரு விசேஷம். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதம் இரண்டாவது வாரம் வெள்ளிக்கிழமை இரவு காப்பு கட்டி அம்மா மூணு நாள் தொடர்ந்து சந்திக்கு போகக்கூடிய விசேஷம் மிகப்பெரியது. ஞாயிறன்று அம்மா திருவிழா அன்று ஞாயிற்றுக்கிழமை மதியம் சந்திக்கு சென்று தாய் வீடு செல்லக்கூடிய ஒரு விசேஷம் மிகப்பெரிய விசேஷமாக கருதப்படுகிறது. இது அனைத்து மக்களாலும் ஜாதி மத வேறுபாடின்றி சமயத்தினுடைய ஒற்றுமையோடு இங்கே இருக்கக்கூடிய சிங்கப்பெருமாள் கோயில் வாழக்கூடிய அனைத்து மக்களுடைய முயற்சியால் சீரும் சிறப்போடு திருவிழா ஆடி மாதம் இரண்டாவது வாரம் நடைபெறுகிறது.
மேலும்.
அது மட்டும் இல்லாம ஆடி மாதம் இரண்டாவது வாரம் பார்த்தீங்கன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நடக்கக்கூடிய சந்திக்கு போகக்கூடிய நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா மக்கள் அலைகடலன்னு நாங்கள் எதிர்பார்த்து பார்க்காத அளவுக்கு இந்த வருடம் பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் கூட்டம் அதிகமாகி நிற்பதற்கே இடமில்லாத அளவுக்கு அந்த அளவுக்கு மிகப்பெரிய விமரிசையாக இந்த கூட்டம் எப்படி சேர்ந்தது என்று காரணம் இந்த அம்மாவுடைய சக்தி. அது மட்டும் இல்லாம ஆடி மாதம் இரண்டாவது வாரம் அந்த நிகழ்ச்சி விசேஷம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய நரசிங்க பெருமாள் தேவஸ்தானத்துல இருந்து இந்த அம்பாளுக்கு தாய் வீட்டு வரிசையாக வரிசை வரும். அதே மாதிரி இந்த பாடலாத்திரி நரசிங்க பெருமாள் கோயிலில் நடக்கக்கூடிய வைகாசி மாதம் பிரம்மோற்சவத்தை பார்த்தீங்கன்னா இங்கிருந்து தங்க வீட்டிலேருந்து பெருமாளுக்கு வருஷம் போகும். அதுவும் இல்லாமல் இந்த அம்பாளுடைய விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா அம்மனுக்கும் நெத்தியில வந்து திருநீர் அப்படி இல்லைன்னா வந்து குங்குமம் அந்த மாதிரி சூடியிருப்பாங்க. இந்த அம்பாளினுடைய முகத்தில் இருக்கக்கூடிய நெத்தியில மட்டும் இப்பொழுதும் நம்ம எல்லாத்தையும் ஆடைகளை அந்த அபிஷேகத்தை போது பார்த்தோம்னா திருநாமம் இருக்கும். அதாவது நம்முடைய எம்பெருமான் நமோ நாராயணனுடைய நெத்தியில் இருக்கக்கூடிய திருநாமமும் இந்த அம்பாள் திருநாமமும் ஒரே மாதிரியா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த அம்மாளுடைய விசேஷமானது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த அம்மாளுடைய முகத்தினுடைய செயல்பாட்டை நம்ம நன்றாக உத்து பார்த்து இவருடைய சக்தியை உணரணும்னா இந்த அம்மாவுடைய விபூதி காப்பு என்று சொல்லக்கூடிய காப்பு விபூதி காப்பு இட்டு பார்த்தோம்னா அந்த அம்மாவுடைய முகத்தில் ஏற்படக்கூடிய முத்துக்களுடைய பிரதிபலிப்பு நம்முடைய கண்களுக்கு ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த விஷயங்கள் மனக்கண்ணாக தோன்றும். சீரும் சிறப்புமாக எல்லாம் வல்ல அம்பாளினுடைய அருளை பெறுவதற்காக அலைகடல்னு நம்ம பார்த்தீங்க, இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ பெரிய கூட்டத்தை வர வைத்த இந்த அம்பாளினுடைய சக்தி மிகப்பெரிய சக்தி. அதனால அகைவரும் மாதம் மாதம் நடக்கக்கூடிய அமாவாசை உற்சவத்திற்கு இரவு ஏழு மணிக்கு ஊஞ்சலாடி சாமி புறப்பாடு இருக்கிறது. மற்றும் பௌர்ணமி அன்று மாதம் மாதம் இங்கே விளக்கு அர்ச்சனை குங்கும அர்ச்சனை செய்து மகள் மக்கள் மக்கள் அனைவரும் தங்களுடைய குறையெல்லாம் நிவர்த்தி செய்து கொண்டு செல்கின்றார்கள் என்பது பெருமையோடு நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம் என்பதை நன்றியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஐயா வணக்கம். சிங்கப்பெருமாள் கோவில் அருள்மிகு முத்துமாரியம்மன் கோவில் ஆலயத்திலிருந்து உறுப்பினர்களாக பேசுகிறோம். இதோட அது மட்டும் இல்லாமல் இந்த அம்மாவோட சிறப்பு என்னன்னா, ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதர் சமயபுரம் எப்படியோ அதே மாதிரி சிங்கப்பெருமாள் கோயில் நரசிம்மருக்கும் தங்கையாக அருள்மிகு முத்துமாரியம்மன் விளங்குகிறார். அது மட்டும் இல்லாமல் அம்மன் கோவில் எல்லாரும் எதிரடி சிங்கம் தான் இருக்கும். இந்த முத்துமாரியம்மன் கோயில் ஆலயத்தில் மட்டும்தான் எதிரடி சிவனாக அமைந்துள்ளார். அது மட்டும் இல்லாம இங்க எல்லா அம்மனுக்கும் நெத்தியில பொட்டு தான் இருக்கும். இந்த அம்மனுக்கு மட்டும்தான் நாமமாக இருக்கும். அது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இது எந்த அம்மனுக்கும் இது மாதிரி வாய்ப்பு கிடையாது. மற்றும் ஒரு சில விஷயம்லாம் ஆடி மாதம் இரண்டாவது வாரம் திருவிழா நடக்கும். ரொம்ப சிறப்பாக நடக்கும். அனைத்து ஜாதி மதம் அது உள்ளவங்க எல்லாருமே வந்து இந்த ஆலயத்துக்கு நன்கொடையாக அளிப்பார்கள்.
வேறுபாடு
அம் மாதம் மாதம் அமாவாசை உற்சவம் மிக சிறப்பாக நடக்கும்.
சுவாமி புறப்பாடு, ஊஞ்சல் உற்சவம்
சாமி புறப்பாடு, ஊஞ்சல் சேவை மட்டும் இருக்கும். பௌர்ணமி அன்று போது விளக்கு பூஜை நடக்கிறது. இது ரொம்ப சிறப்பாகவும் இருக்கும். ஊரில் அனைத்து மகளிர்களும் வந்து கலந்து கொள்வார்கள்.
சிறப்பாக.
ஹலோ, வணக்கம். நான் இந்த கோயில் தர்மகர்த்தாவாக நியமிக்கப்பட்டுள்ளேன். என் மூதாதையர்கள் இரநூறு வருஷமாக செஞ்சுருந்தாங்க. என் தந்தை வந்து ஒரு நாற்பது வருஷமாக இருந்தார். நான் ஒரு ஆறு வருஷமாக இருக்கேன். என்னால் முடிஞ்சதும் ஊர் சுற்றத்தாரும் ஒற்றுமையோட கோயில் உற்சவத்தை நடத்தி வருகிறோம்.
சொல்லு.
ஐயா, சிங்கப்பெருமாள் கோயில், சிங்கப்பெருமாள் கோயில் செங்கல்பட்டு மாவட்டம்.
மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டம்.
இங்கே மண்டபத்தில் அமைந்துள்ள முத்துமாரியம்மன் கோயில். நாங்கள் காலங்காலமாக ராஜமேளம் வாசிக்கிறோம். எங்களுக்கு முற முக்கியத்துவம் கொடுத்து அம்மன் வந்து எங்களுடைய இசையை கேட்டு தான் அருள் வந்து ஆடும். அதுமாரி நாலு நாலு மூலைக்கும் நாலு சந்தி இருக்குது. நாங்கள் பொலி ஓடுவோம். இது காலங்காலமாக எங்கள் தாத்தா, எங்கள் பாட்டன், முப்பாட்டன் எல்லாமே செஞ்சாங்க. இப்போ நாங்கள் வேலை செஞ்சுக்கின்னு இருக்கோம் ஒரு முப்பது வருஷமாக. எங்கள் எனக்கு நாற்பத்தி நாலு வயசு ஆகுது. நாங்கள் இவ்வளோ காலமாக எனக்கு ஒரு எட்டு ப பத்து வயசுலேருந்து நாங்கள் வேலை செஞ்சுன்னு இருக்கோம். இந்த இதுவில் வந்து இந்த அம்மன் வந்து எங்கள் ராஜ மேளத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாங்கள் வாசித்த உடனேயுமே அந்த அம்மா வந்து ஆடுவாங்க.
எங்கள் அம்மா வந்துடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நாங்களும் அடிப்போம்.
அந்த அம்மாவுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வாசிப்போம். அந்த அம்மாவும் இது பண்ணுவாங்க.
செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கபுரம் கோயில் மண்டபத்தெருவில் முத்துமாரியம்மன் ஆலயம் உள்ளது. இது பழமையான கோயில், இரநூறு வருஷம் பழமையான கோயில். இதை எங்கள் அப்பா பார்த்துன்னு இருந்தார். எங்கள் அப்பாவுக்கு முன்னாடி ஒரு நாலு தலைமுறை பார்த்துருந்தாங்க இந்த கோயிலை. இந்த கோயில் வந்து அமர்ந்தது வந்து ஒரு பக்கத்து ஊர்லேருந்து வந்து அமர்ந்தாங்க அம்மா. இந்த ஊரில் அப்போ வந்து வாந்தி பேதி எதுனால கால்ரா வந்ததுனால அம்மா வந்து தென்னேரிலேருந்து இங்கே வந்து அமர்ந்து அருள் பாலிக்கிறாங்க. நோய் நொடி இல்லாமல் பிள்ளை பிள்ளை செல்வம் கொடுக்குறாங்க. செ- செய்வினை எடுக்கிறாங்க. இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீர்த்து வைக்கிறாங்க. இவங்க இப்போ ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. நான் இதை பா எங்கள் அப்பா கற்றுது பூசாரியாக இருக்கிறேன் நான் இப்போ.